டான் தொலைக்காட்சி வாசகர்கள், பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் புனவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு இன்றைய சிந்தனையாக சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். திறமை உள்ளவருக்கு செல்வாக்கு இருப்பின் பெறுமதியாக இருக்கும், திறமை அற்றவர்களுக்கு செல்வாக்கு இருந்தும் பயனில்லை என்ற தலைப்பில், செல்வாக்கு என்றால் இன்ஃப்ளூயன்ஸ் என்பது திறமையை முதன்மைப்படுத்தி வருவதில்லை, கீழ்ப்படிதல், பணிவு, நேர்மை அடிப்படையில் தோன்றும் நம்பிக்கையில் வருவது செல்வாக்கு எனப்படும். செல்வாக்கு நமக்கு பின்னூட்டியாக இருக்கலாம், திறமையை பேணினால் வெல்லலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். என்ன செல்வாக்கு, அதன் பின்னூட்டி, இப்படிதான் நாங்கள் சிந்திப்போம். நாங்கள் சிந்தனையாண்டு வரைக்கும் நாங்கள் சிந்திக்குவோம். இப்போ ஒருவருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் அது அவர் என்ன செய்வார், இவர் எனக்கு நம்பிக்கை, இவரை வேலைக்கெடு, அல்ல இவர் திறமையானவர், இவரை பாவி என்று ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய இருக்கு. அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லுவோம், செல்வாக்குன்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு திறமை புலமையை எல்லாம் இருந்து கொண்டு அவர் ரெக்கமெண்ட் பண்ணினா உங்களோட திறமை புலமை 50%, அவற்றை ரெக்கமெண்டேஷன் 50%, 100% நீர் வேலையை சேர்ந்துடுவீர். அல்ல ஒரு நிகழ்ச்சியில் மேடையேறி பேசக்கூடிய அல்ல ஒரு நிகழ்வில் பங்கு பெற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ உங்கள் திறமை புலமையும் இருந்து அடுத்த ரெக்கமெண்டேஷன் செல்வாக்கும் இருந்தால் பெருமதியாக இருக்கும். அடுத்தவர் உங்களை நம்பி இவர் செய்வார் தானே என்றுட்டு நம்பி ரெக்கமெண்ட் பண்ணிவிட நீங்கள் அந்த செல்வாக்கை சரியாக பிரயோகிக்க தெரியாமல் நீங்கள் கொஞ்சம் சோர்வடைஞ்சீர்கள்டா, அல்ல சொதப்பி விட்டுட்டேன்னு படங்களில் வர மாதிரி குழப்பி விட்டுட்டீங்கன்னா உங்களோட மரியாதையும் போயிடும், அந்த உங்களை ரெக்கமெண்ட் பண்ணிவிட்ட மரியாதையும் போயிடும். அதை சிந்தியும். ஆகவே ரெக்கமெண்ட் பண்ணுறவருடைய கௌரவம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் சமூகத்தில் நல்ல ஒரு அடையாளத்தை நிரூபிப்பீங்கள் என்று தான் அவர் ரெக்கமெண்ட் பண்ணுறார். ஒரு ஆள் செல்வாக்கு, தண்டை செல்வாக்கு உங்களை நிகழ்ச்சியில் சேர்க்கிற அல்லது வேலைக்கு சேர்க்கிற என்னன்ட்டு. ஆகவே செல்வாக்கு இன்ஃப்ளூயன்ஸ் என்பது ஒருவருக்கோ ஒரு சிலருக்கோ பிடித்தமானவராக இருப்பது, அதனால் அவர்கள் ஆதரவு நமக்கு பின்னூட்டியாக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஓரிடத்தில் ஒரு கலை நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றால் அந்த நிகழ்வில் பலர் பல நிகழ்ச்சிகள் வச்சிருக்கு, சிலரை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அந்த செல்வாக்க பாவிச்சு முன்னுக்கு வாரீரன்னா நீங்கள் அந்த மேடையில் அந்த பார்வையாளரை களை கட்டக்கூடிய மாதிரி உற்சாகப்படுத்தி சந்தோஷப்படுத்துற மாதிரி உங்களோட நிகழ்வு உங்களோட ஆற்றுகை இருக்குமா இருந்தால் அவற்றை செல்வாக்கும் உங்களோட திறனாற்றலை வெளிப்படுத்துகிற ஆற்றலும் சேர்ந்து அந்த நிகழ்வை திருப்திப்படுத்தி இருக்கு, இல்லை மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கு, அல்லது வெற்றியடைய வச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆனால் இன்னொரு ஆள் உங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு ஆள் உங்களை அறிமுகம் செய்து போட்டு என்ன செய்வார், உங்களை அரங்கேற்றி விட்டால் நீங்கள் அதில் சமூக அந்த பார்வையாளர்களை திருப்தி அளிக்காமல் பார்வையாளர்களை மகிழ்ச்சி அளிக்க முடியாமல் போயிட்டு வந்தால் என்ன நடக்கும்? உங்களோட அவற்றை உங்களுக்குரிய அவருடைய செல்வாக்கை பாய்ச்சி நீங்கள் முன்னுக்கு வந்தாலும் நீங்கள் பின்தள்ளப்பட்டதாக போயிடும். ஆகவே செல்வாக்கு செல்வாக்கின்மை அடுத்தது திறமையை வளர்த்து கொண்டிருக்கும் போது செல்வாக்கும் பங்களிப்பு செய்தால் பரமதி. திறமை இல்லாதவர்கள் செல்வாக்கு இருந்தும் பயனில்லை என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். திறமசாலிகளுக்கு இச்செல்வாக்கு பின்னூட்டியாக இருக்கும், முன்னேற்றப்படியாக இருக்கும். திறமையை பலர் அறிவதால் புகழ் ஈட்டலாம், பிரபலம் ஆகலாம். உங்களுக்கு திறமை இருந்தால் இன்னொரு செல்வாக்கு பங்கு பலமாக இருக்கும். செல்வாக்கால் எவரும் அரங்கில் ஏறலாம். திறமை இருந்தால் மட்டுமல்ல, அரங்கில் கூடியிருப்போரும் உள்ளத்தை ஈர்க்கவும் வேண்டும். இல்லையேல் நீங்க தோத்து போவீங்க. ஆகவே திறமை இருந்தும் தயார் நிலையில் பேணும் போது திடீரென அரங்கேற்ற இயலாமல் போகலாம். தயார் நிலையில் இல்லாட்டி அரங்கேற்ற இயலாமல் போயிடலாம். அவை திறமைகளை தினமும் தயார்படுத்தி கொண்டே இருங்கள். எப்போதும் உங்களுக்கு நம்பிக்கை கூறியவர்கள் உங்களை சிபாரிசு செய்யலாம். திறமைகளை என்றும் தயார்படுத்தி கொண்டிருப்பதால் உங்களுக்கு செல்வாக்குள்ளவர் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் உங்களை சபையோரை சோபிக்க செய்ய முடியும். அதாவது சபையோரின் பங்களிப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்த முடியும். உங்கள் திறமைகளை அரங்கேற்ற வாய்ப்பாக இருக்கும். செல்வாக்கும் உங்கள் திறமையும் சேரும்போது சிறப்பாக அமையும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.